அன்னைக்கு நைட்டு மீனா கிட்ட முத்து சொல்கிறாரு, மீனா நான் நேற்று ஃபுல்லாக எங்கேயோ லாங் டிரைவ் போயிட்டேன்னு சொன்னேன்ல, அதில் முக்கியமான ட்விஸ்டே இருக்குது. அதுவும் நம்ம குடும்ப சம்மந்தப்பட்ட பெரிய மேட்டர் இருக்குது. அதுதான் ஒரு மேடம் கனடாலேருந்து வருவாங்களே, அவங்க பேர் கூட ஜீவா. போன வருஷம் கூட நீயும் நானும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் சாட்சி கையெழுத்து போட்டோமே, உனக்கு ஞாபகம் இருக்கா? அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக தான் ஏர்போர்ட் போயிட்டேன். அவங்க ஏர்போர்ட் வந்த உடனே கண்டிப்பாக என் வண்டியில் தான் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. அதனால் அவங்கள கூப்பிட போயிட்டேன். அதில் முக்கியமான ட்விஸ்டே என்னென்னா, நம்ம வீட்டு ஓடுகாலி இருக்கான்ல, அதுதான் என் அண்ணன் மனோஜ், அவனோட விஷயமும் சம்மந்தப்பட்டிருக்கு. அதுதான் எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது மீனா. அந்த குழப்பத்தில் தான் நேற்று நான் ஃபோன் எடுக்கலை. அதில் வெளியில் சொல்லி எதுக்கு குடும்பத்துக்குள்ளே வீணா சங்கடம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு முத்து. ஒன்றுமே புரியாமல் மீனா முழிக்கிறாங்க. என்னங்க அந்த ஜீவா மேடம்க்கும் உங்கள் அண்ணன் மனோஜ் ரோஹிணிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒன்றும் புரியாதவங்களா முத்து கிட்ட கேட்கும் பொழுது சொல்கிறாங்க. உடனே முத்து, என்ன மீனா உனக்கு ஒன்றும் புரியலையா? அது பெரிய மேட்ரு, உட்காரு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட கையை பிடிச்சி இழுத்து அங்கே கட்டல் மேலே உட்கார வச்சுட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு முத்து, அந்த மேடம் கிட்ட யாரோ முப்பது லட்சம் ரூபா போன வருஷம் ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தானே நம்ம சாட்சி கையெழுத்து போட்டோம். அது வேற யாரும் இல்லையா, நம்ம வீட்டு ஓடுகாலியும் அந்த பார்லர் அம்மாவும் தான். இப்போதைக்கு இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இதற்கான சாட்சிகள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்மா முன்னாடி கொண்டு வந்து காமிச்சு இந்த ஓடுகாலியையும் ரோஹிணியையும் உண்டு இல்லைன்னு பண்ணியே ஆகணும் மீனா. அதுக்கான வேலையில தான் இப்போ நான் ரெண்டு நாளாக ஈடுபட்டிருக்கேன். அதனால தான் நான் உன்கிட்ட சரிவர கூட பேச முடியலை. என்னமோ குழப்பத்தில் தான் என் முகம் கூட வாடி அப்படி இருந்துச்சு. இப்போ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அதுதாங்க உங்களை பற்றி எனக்கு தெரியும். அதுவும் நான் ஏழாயிரம் ரூபா பணம் சம்பாதிச்சேன்னு விளையாட்டுக்கு சொன்னதுக்கு போய் நீங்கள் கோவிச்சுக்க மாட்டீங்க. மனைவி விட கணவன் தான் அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவரெல்லாம் நீங்கள் கிடையாது. அப்படியெல்லாம் இருந்திருந்தா நான் தொழிலதிபர் ஆகணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டு அந்த விசிட்டிங் கார்டு அது இதுன்னெல்லாம் எனக்காக ஏற்பாடு பண்ணி நடமாடும் பூக்கடைன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கூட்ரு வாங்கி கொடுத்து இவ்வளவு முன்னேறதுக்கு நீங்கள் தானே உறுதுணையாக இருந்தீங்க. அப்படி இருந்தும் நினச்சேன் இது காரணமாக இருக்காது, வேற ஏதாவது விஷயமா தான் இருக்குன்னு. இப்போ தானே எனக்கு புரியுது. சரிங்க சொல்லுங்க, எப்படி உங்கள் அண்ணன் மனோஜும் உங்கள் அண்ணி ரோஹிணியும் தான் அந்த ஜீவா மேடம் கிட்ட முப்பது லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போனது அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்துக்கிட்ட. மீனா, அதுதான் அதுதான் மீனா, அந்த புதுசாக ஒரு வீடு பார்த்துருந்தாங்கல்ல, அந்த பீச் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு, அதுதான் அஞ்சு கோடி ரூபா மதிப்புன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையாலுமே ஜீவா மேடமோட வீடாம். அந்த வீட்டுக்காக அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு போன வாரம் கூட போயிருந்தாங்கல்ல மீனா, அதுதான் அன்னைக்கு நீயும் உங்க அம்மாவும் கோவிலில் பார்த்த பொழுது நிறை குடம் அப்படியே காலில் பட்டு தட்டி விழுந்து அது ஃபுல்லாக தண்ணி சிந்திருச்சுன்னு அது சரியில்லைன்னு உங்கள் அம்மா சொன்னதுக்கு கூட அந்த பார்லர் அம்மா தேவையில்லாமல் உங்கள் அம்மாவை திட்டிட்டு போய் அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அதில் முப்பது லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு எவனோ சுருட்டிட்டு போயிட்டான். அந்த கதையை கேளு மீனா கேளு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு முத்து.
என்னங்க சொல்கிறீங்க? உங்கள் அண்ணன் கிட்ட முப்பது லட்சம் ரூபாயை அந்த வீட்டை விற்கிறேன்னு சொன்ன ஓனர் ஏமாத்திட்டு ஓடிட்டானா? அது எப்படிங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாதவங்களா கேட்குறாங்க மீனா. உடனே சொல்கிறாரு முத்து, ஆமாம் மீனா, அதுதான் அந்த வீட்டில் குடியிருந்தாங்களாம் ரெண்டு பேர். அவங்க ஜீவா மேடம் கனடாவில் இருக்கங்காட்டி அவங்களோட வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கி இருந்திருக்காங்க. அங்கே ஜீவா மேடம்க்கு கூட ஒன்றரை லட்ச ரூபா அவங்க கடன் வச்சுருக்காங்களா வாடகை பாக்கி. அதெல்லாம் தெரியாமல் யாரோ ஒருத்தர் புரோக்கர் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த குடியிருந்தாங்கல்ல அவங்க தான் அந்த வீட்டோட ஓனர்னு நினச்சிட்டு அவங்க தயாரித்த அந்த போலி பத்திரத்தில் கையெழுத்து போட்டு அந்த முப்பது லட்சம் ரூபாயை கொடுத்து ஏமாந்துட்டாங்க இந்த ஓடுகாலியும் பார்லர் அம்மாவும். ஆனால் அதை பற்றி அம்மா கிட்ட தெரிஞ்சால் அம்மா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவங்க இது வரைக்கும் மூடி மறைச்சிட்டே இருக்காங்க. இந்த நியூஸ் எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த ஓடுகாலியும் அவன் பொண்டாட்டி பார்லர் அம்மாவும் அங்கே சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்து இந்த மாதிரி செக் பண்ணியிருக்காங்க, அவங்க வீடு யார் பேரில் இருக்குது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு முப்பது லட்சம் ரூபாயை கொடுத்து அதுக்கப்புறம் எதுவுமே கான்டாக்ட் பண்ணால் அவங்கள கான்டாக்ட் பண்ணவே முடியலை. அவங்க தான் ஊரை விட்டு தலைமறைவாகி போயிட்டாங்களே, அந்த வீட்டில் குடியிருந்தவங்க பணத்தை முப்பது லட்சம் ரூபாயை வாங்கிட்டு சுருட்டிட்டு. அதனால் அங்கே போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அதுக்கு சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துருக்கான் இந்த ஓடுகாலி பையன். அப்போ பார்த்துட்டு பார்க்கும் பொழுது அந்த வீடு உண்மையிலுமே ஜீவா மேடம் பேரில் இருந்திருக்கு. உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த மேட்ரெல்லாம் அம்மா காதுக்கு வராமல் பார்லர் அம்மாவும் அந்த ஓடுகாலி பையனும் மறைச்சிட்டாங்க. சரின்னு அந்த ஜீவா மேடம் அவசரமாக கனடாவிலிருந்து திரும்பி வந்திருக்காங்க. என்னடா நம்ம வீட்டை இன்னொருத்தன் வித்துட்டானா, அதுவும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு அட்வான்ஸ் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் கனடாலிருந்து வந்தவங்க தான் அங்கே போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மனோஜையும் ரோஹிணியையும் பார்த்துருக்காங்க. அந்த வீடு இவன் மனோஜும் ரோஹிணியும் ஏமாத்துனாங்கல்ல ஆல்ரெடி போன வருஷம் முப்பது லட்ச ரூபா ஜீவா மேடம்க்கு, அவங்களோடது தான்னு தெரியாமல் மனோஜும் ரோஹிணியும் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயம் பார்த்து சார் அதுதான் வேற யார், நான் தான் கெத்தா மாசா அப்படியே நம்ம காரில் போய் ஜீவா மேடமை இறக்கி விடுறேன். ஜீவா மேடமும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தா இவன் இவனும் இவன் பொண்டாட்டியும் கை கட்டி பணத்தை தொலைச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. உடனே ஜீவா மேடம் சொல்கிறாங்க, அதில் பாருங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது, இது என்னோட வீடு, வேறு யாராவது அதுக்கு உரிமை கொண்டாடிட்டு வந்தால் அது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு க ஃபைல் பண்ணிடுவேன் கேஸு அப்படின்னு ஓடுகாலியையும் அவன் பொண்டாட்டி ரோஹிணியையும் மிரட்டி விட்டுட்டு திரும்பவும் காரில் என் கால் டாக்ஸியில் வந்து நம்ம காரில் உட்காந்ததுக்கப்புறம் ஜீவா மேடம் சொன்னாங்க, முத்து நீங்கள் உள்ள ஒரு பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்க தான் அந்த முப்பது லட்சம் ரூபாயை கொடுத்து தொலைச்சவங்க. அவங்க என் வீட்டை வேற என் வீட்டில் குடியிருந்த வாடகைக்கு இருந்தவங்களோட வீடுன்னு நினச்சி அவங்க கிட்ட நல்லா ஏமாந்துருக்காங்க முப்பது லட்சம் ரூபா. ஆனால் எங்கள் வீட்டில் குடியிருந்தவங்களை உண்மையாலுமே மனசார பாராட்டணும். ஏன்னா அவங்கள விட இவங்க சரியான கேடி முத்து. நீங்கள் பார்த்தீங்களா அவங்கள?
அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க மீனா அந்த ஜீவா மேடம். அது மட்டும் இல்லை மீனா, அவங்க சொல்கிறாங்க, இது வரைக்கும் இந்த வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் இனிமேல் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்கள இன்னைக்கு பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு முத்து அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க மீனா. ஆனால் நான் அவங்க கிட்ட சொல்லலை, அவன் என் அண்ணன் தான், அவன் என் அண்ணி தான் அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கணும். என் அண்ணன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் அவங்க மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லாமல் பாதியிலேயே நிறுத்தினாலும் நிறுத்திடுவாங்க அப்படின்னு நான் மறுபடியும் கேட்டேன் மீனா. அதுக்கப்புறம் அந்த ஜீவா மேடம் சொன்ன விஷயத்த கேட்டு என் நெஞ்சே வெடிச்சிருச்சு மீனா. என்னன்னு கேளு, இந்த ஓடுகாலி பையன் இது வரைக்கும் பணம் காசு திருடுவான் ஏமாத்துவான்னு நினச்சோம். ஆனால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையிலேயே காதலிக்கிறதா சொல்லி ஏமாத்தி இருக்கா மீனா. அது வேற யாரும் இல்லை, அந்த ஜீவா மேடம் தான். அதுதான் அந்த மேடம் சொன்னாங்க, சின்ன வயசில் காலேஜ் படிக்கும் பொழுது மனோஜ் தான், அதுதான் இந்த ஓடுகாலி பையன் ஜீவா மேடமை காதலிக்கிறதா அவங்க பின்னாடியே சுற்றி இருக்கா. அதனால் பாவம் அந்த ஜீவா மேடமும் நம்பி அவன் உண்மையிலேயே லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் காதலிக்கிறதா நினச்சி காதலிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் அவங்கள காதலிக்கலை, அவங்க பெரிய பணக்காரங்களா, அதனால் அவங்க பணத்துக்கு வேண்டி அவனை காதலிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்ட ஜீவா மேடம் அவனை ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவனே அந்த மேடம் கிட்ட ஏதாவது பணத்தை கறந்துட்டு நாமளே ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டானா. அதை விட பணக்காரியா இந்த ரோஹிணி கிடைச்சிட்டா அப்படின்னு நம்பிட்டு தான் அதுக்கப்புறம் மலேசியாவிலேருந்து பெரிய பணக்கார பொண்ணு வந்திருக்கான்னு சொல்லிட்டு என்னை கழட்டி விட்டுட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கா இந்த மனோஜ் அப்படின்னு சொல்லி அந்த மேடம் ஜீவா மேடம் சொன்னாங்க மீனா. எனக்கு இப்போதான் புரியுது, இந்த ஓடுகாலி பையன் பணத்துக்கு வேண்டி ஒரு பொண்ணை கூட ஏமாத்துவானா இப்படின்னு. ஆனால் இந்த திருட்டு பையன் மனோஜ் பண்ண வேலையெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா அவனை கழுத்தை பிடிச்சு அவனையும் அவன் பொண்டாட்டியையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க மீனா. ஏன்னு கேளு, இப்போ வசமாக மாட்டிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணது நம்ம ரெண்டு பேரும் தானே சாட்சிக்கு கையெழுத்து போட்டோம். அந்த கேஸ் அப்படியே இன்னும் அங்கே ஸ்டேஷனில் இருக்குது. முப்பது லட்சம் ரூபா ஜீவா மேடம் கிட்ட ஏமாத்துனதை. ஆனால் இப்போ இவன் ஏமாந்ததுக்கான ப்ரூஃப் எதுவுமே அவன்கிட்ட இல்லை. ஏன்னா அவன் வீடு வேற ஒருத்தவங்க பேரில் இருந்து தானே விற்றுருக்காங்க. அந்த ஏமாத்து பேர் வழி பேரில் உண்மையிலேயே வீடு இல்லை. உண்மையிலேயே வீடு ரெஜிஸ்டர் ஆகி இருக்கிறது ஜீவா மேடம் பேரில். அதனால் அவன் போய் கேஸை ஃபைல் பண்ணுறதுக்கு எதுக்குமே சான்ஸும் இல்லை, ப்ரூஃபும் இல்லை. அதனால் நல்லா வசமாக சிக்கிட்டு இப்போ வெளியில் சொல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே அதுதான் அந்த ஓடுகாலையும் பார்லர் அம்மாவும் நல்லா முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் கண்டிப்பாக அவங்க மாட்டிக்குவாங்க பாரு மீனா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வாய் மேலே கை வச்சு அப்படியே சில மாதிரி நின்றுடுறாங்க மீனா. என்னங்க என்ன இப்படி சொல்கிறீங்க? உங்கள் அண்ணன் பணத்துக்கு வேண்டி இத்தனை ஃப்ராடு வேலை பண்ணுவாரா? அதுவும் ஒரு பொண்ணை ஏமாற்றி முப்பது லட்சம் ரூபாயை ஏமாத்துனதும் இல்லாமல் மறுபடி இப்போ முப்பது லட்ச ரூபாய்க்கு தொலைச்சதை வீட்டில் மூச்சு கூட விடாமல் எப்படி தான் நடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இது மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வெளியில் துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க முத்துக்கிட்ட.
அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும் பாரு மீனா. ஏன்னா இந்த பார்லர் அம்மாவோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம உண்மையை கண்டுபிடிச்சிட்டோன்னா நிரூபிக்கிறதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். ஆனால் அந்த அம்மாவை பற்றின உண்மையை டக்குன்னு கண்டுபிடிக்க முடியலை. அதையும் நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு இந்த ஜீவா மேடமையும் வச்சு இந்த ரோஹிணி மோ மனோஜ் ரெண்டு பேருமே ஆடுற பித்தலாட்டத்தை நம்ம வெளியில் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே படம் போட்டு காமிச்சே தீரணும். அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் உண்மையான தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு மீனா கிட்ட.
அதுக்கு
மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க எனக்கு அவங்கள மாட்டி விடணும்னு கூட எண்ணம் இல்லைங்க. ஆனால் எப்படி ஏமாத்துறாங்க அத்தைய, பாவம் அத்தையும் அவங்க உண்மையிலேயே பணக்காரி. அது மட்டும் இல்லாமல் லட்ச லட்சமாக பணம் அவங்க அப்பா மலேசியாலேருந்து அனுப்பி தான் உங்கள் அண்ணன் மனோஜ் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு தானே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயுமே அவங்க அந்த ஜீவா மேடம் கிட்டேருந்து ஏமாத்தின அந்த முப்பது லட்சம் ரூபாயில தானே ஷோரூமே ஆரம்பிச்சிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்ன உடனே, அதுதான் மீனா உண்மை. ஆனால் அதை எல்லாத்தையுமே கூடி சீக்கிரம் சாட்சிகளோடு நம்ம அம்மா கிட்ட நிரூபிக்கணும். ஏன்னா சாட்சியோட நிரூபிச்சாவே அம்மா அவனுக்காக என்ன வேணாலும் நம்மளை தான் எதிர்த்துக்குவாங்க. ஆனால் சாட்சி இல்லாமல் நம்ம அவங்கக்கிட்ட பேசணுன்னா நம்ம அவன் தொழிலில் வளர்றதை பார்த்து பொறாமப்பட்டு தான் பேசுகிறோன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் வீட்டில் இப்போ முப்பது லட்சம் ரூபா தொலைச்சிட்டான்னு சொன்னோன்னா அதுவும் பொறாமையில தான் அவன் முப்பது லட்ச ரூபா கொடுத்து அந்த வீடை புக் பண்ணியிருக்கிறது நமக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலேயும் என் மேலேயும் வெட்டி பழி தான் போடுவாங்க எங்கள் அம்மா. அதனால் இப்போதைக்கு நம்ம வாய் திறக்க வேண்டாம். ஜீவா மேடமை வச்சு எல்லா சாட்சிகளையும் நம்ம தயார் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இவனோட இதைய சீனை இந்த வீட்டில் போட்டு காமிச்சிக்கலாம் மீனா. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறது நமக்கு நல்லது அப்படின்னு முத்து சொன்ன உடனே, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது தான் எனக்கும் சரின்னு படுது, சரிங்க வாங்க போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் படுக்க போகிறாங்க மீனாவும் முத்துவும்.